திருவத்தியன உற்சவத்திலே ஏழாம் திருநாளான இன்று திருக்கைத்தல சேவை என்பது விசேஷமாக நடந்து கொண்டு வருகிறது. பொதுவாக நாம் பகல் பத்து ஏழாம் திருநாள் சொல்வது போலவே ஏழாம் திருநாள் அன்று பெருமாள் தாயார் சென்று எழுந்துள்ளது வழக்கம். பக்தனுக்காக பெருமாள் இங்கே 20 நாள் உற்சவத்தை பக்தனுக்காகவே கொண்டாடுவதனாலே அந்த ஏழாம் திருநாள் அன்று பரகால நாயகி, இந்த ஏழாம் திருநாள் அன்று பராங்குச நாயகி. அந்த பகல் பத்து ஏழாம் திருநாள் அன்று திருக்கண்ணபுரம் பெருமாளிடத்துல தேவருக்கும் தேவாகிய செல்வா, நான் உன்னிடத்துல வந்து இப்படி விரகத்தோடு நிற்கிறேன், உன்னை கையை கூப்பி தலைக்கு மேலே கையை கூப்பி என்னை கூப்பிடுறேன், ஆனால் உனக்கு என் கையிலேருந்து விழுந்த வளையல் கீழே விழுந்துடுத்து, அந்த அளவுக்கு என் மனசும் எளிமையாகிடுத்து, நானும் எளிமையாக போயிட்டேன், நீ எப்போ என்னை வந்து அடைய போகிற அப்படின்னு திருமங்கையாழ்வார் அங்கே திருக்கண்ணபுரம் பெருமாளிடத்திலே கதறினார். இன்றைக்கு இப்போ ஸ்ரீரங்கத்து நம்பெருமாள் பெரிய பெருமாளை பார்த்து நம்மாழ்வார் கேட்கிறார். கண்குலும் பகலும் கண் துயில் அறியாள், கண்ணநீர் கைகளால் இறைக்கும், சங்கு சக்கரம் என்ன கைகூப்பும் தாமரை கண்ணன்னே தளரும், எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கைதுழாவிற்கும், செங்கையில் பாழ்நீர் திருவரங்கத்தெந்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாளே என்று ஏழாம் திருநாளன்று ஒரு அம்மா தன் பெண் படும் பாடாக இந்த பாசுரத்தை பாடுகிறார். கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள் கண்ணனில் கைகளார் இறைத்து, இரவும் பகலும் தூக்கம் இல்லாதவள், இல்லாதவள்னா தூக்கம்னா என்னன்னே தெரியாதவள் அப்படின்னா. ராமாயணத்தில் சீதையினிடத்துல போய் ஹனுமார் சொல்கிறார் சுந்தரகாண்டத்தில், அனித சததம் ராமஹா, ராமனுக்கு தூக்கம்னா என்னன்னே தெரியல அப்படின்னா. ஏன்னா உன்னை விட்டு அவர் பிரிஞ்சிருக்கார், அவரை விட்டு நீ இங்கே பிரிஞ்சிருக்க, அதை ஓமையாக சொல்கிறாங்க. பெருமாளை விட்டு நம்மாழ்வார் பிரிஞ்சிருக்கார், நம்மாழ்வாரை விட்டும் பெருமாளை பிரிஞ்சிருக்கார் இல்லையா, பக்தனோட சேர முடியல இல்லையா, எப்போ வரப்போகிறான்னு காத்துட்டுருக்கார் இல்லையா பெருமாள். அப்போ கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள், தெரியாள்னு சொல்லியிருக்கலாமே. இப்போது தூக்கம் ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சால் தானே தூங்க முடியும். அவளுக்கு தூக்கம்னா என்னன்னே தெரியல. ஏன்னா கார்த்தால பெருமாள் வருவார்னு ராத்திரி தூங்காமல் இருக்கா, ராத்திரி பெருமாள் வரப்போறன்னு கார்த்தால தூங்காமல் இருக்கா. கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள், கண்ணநீர் கைகளால் இறைத்து, இப்படி கண்லேருந்து ஜலமாக கொட்டுறதான். அந்த ஜலமாக கொட்டுறது நல்லதுங்கிற. ஏன்னா நாளைக்கு என் இடத்துல பெருமாள் ஒரு முதல் அடி எடுத்து வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த முதல் அடியானது என்னை பெருமாள் எப்படி எடுத்து வைக்க போகிறேன்னு கண்ணில் ஜலம் இருந்துருத்துனா பார்க்க முடியாது இல்லையா. அதனால் இறைக்கிறதான் கண்லேருந்து அப்பேற்பட்ட கண்ணீர் கொட்டுறதான் தண்ணீரில் கைகளால் இறைத்துன்னா. நம்ம அதில் தண்ணி தேங்கிட்டுனா அப்படி எடுத்து எடுத்து கொட்டுவோம் தெரியுமா, அதை மாதிரி கண்ணநீர் கைகளால் இறைத்து கொற்றாலாம் அந்த ஜலத்தை, கண்ணு ஜலத்தை.
சங்கு சக்கரம் என்ன கைகூப்பும் தாமரை கண்ணன்னே தளரும். அப்படியே பெருமாளை வந்து தியானம் பண்ணா கண்ணை மூடி பண்ணினாலாம் சங்கு சக்கரம் என்ன கைகூப்பும், அப்படியே கை கூப்பினாலாம் பெருமாளை பார்த்து. தாமரை கண்ணனே தளரும் புண்டரீக விசாலாட்சௌ க்ஷீர கிருஷ்ணாதிராம்பரௌ அப்படிம்பா ராமாயணத்தில். பெருமாளுடைய கண்ணை அலர்த்தி பார்ப்பராம். அங்கே பக்தர்கள்லாம் பெருமாள் தன்னை பார்க்க மாட்டாளான்னு ஏங்குற பக்தர்கள்லாம் பெருமாளை சரணாதி செய்வாளாம். புண்டரீக விசாலாட்சௌ க்ஷீர கிருஷ்ணாதிராம்பரௌ ரூப ஔதாரி குணைஹி பும்சாம் துஷ்டசித்தாபகாரிணம் அப்படின்னா பெருமாளுடைய அந்த சௌந்தரிய சௌகுமார லாவண்ய யவ்வனாதி விஷயங்கள்லாம் அப்படி பார்த்தா பூப ஔதாரிய குணைஹி பும்சாம் துஷ்டசித்தாபகாரிணம், அப்படியே பெருமாளை பார்த்தா போய் பிடிச்சி இழுத்துக்கலாமா, அப்பேற்பட்ட குணமாம் பெருமாளுக்கு. சங்கு சக்கரம் என்ன கைகூப்பும் தாமரை கண்ணன்னே தளரும். அப்படியே பெருமாளை பார்த்து ரங்கநாதா நீ எப்படி இருக்க, ஏன்னா பெருமாள் ரங்கநாதரை பார்த்தா அப்படி தான் இருப்பார். ஆபாத சூட மனுபூய ஹரிம்சயானம், அப்படி பார்த்தா பெருமாள் திருமுடியிலேருந்து திருமுடி வரையும் பார்த்தோம்னு சொன்னால் ஆறா வமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாய் நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலைன்னு பாடுறார் இல்லையா. பெருமாளை பார்த்தா கரைஞ்சிருவோம் நம்ம பெரிய பெருமாளையும் நம்பெருமாளையும் பார்த்தா. குசலப்பிரஷ்ட மன்னர் நம்மளை பார்த்து வா என்ன பண்ணுற எப்படி இருக்க சௌக்கியமாக இருக்கியா அப்படின்னு நம்மளை பார்த்து குசலப்பிரஷ்டம் பண்ணது போலவே நம்பெருமாள் எழுந்துள்ளிருக்கார் இல்லையா. அப்பேற்பட்ட பெருமாளை பார்த்து சங்கு சக்கரம் என்ன கைகூப்பும் தாமரை கண்ணனே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இரண்டிலும் கைதுழாவிருக்கும். இப்படி கண்ணை மூடி அப்படியே கையால் அப்படியே தொழாவராளாம். சரி எங்கேயான பெருமாள் கிடைக்க மாட்டாரா நமக்கு, எப்படி நான் இருப்பேன் உன்னை விட்டுட்டு நான், இப்பேற்பட்ட விரகம் எனக்கு இருக்கு. அபியக்தரேகாமிவ சந்திரரேகாம் பிராம்சு பிரபுத்தாமிவ ஹேமரேகாம். அப்படி மனசு அலபாயிரம் சீதைக்கு ராமர் இல்லாமல். அப்படி அலபாஞ்ச மனசு சீதைக்கு எப்படி இருந்ததோ அதுபோல் நம்மாழ்வார் சொல்றார், சங்கு சக்கரம் என்ன கைகூப்பும் தாமரை கண்ணே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருளிலும் கைதுடாவிருக்கும். கண்ணை மூடி மூடி தேடி தேடி பார்க்கிற என் கையால் வெறும் காத்து தான் கிடைக்கிறது எனக்கு. எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருளிலும் கைதுழாவிருக்கும் செங்கையல் பாய்நீர் திருவரங்கத்தெந்தாய். இங்கே இருக்கக்கூடிய செங்கையல் பாய்நீர், அங்கே காவேரிக்கு இருக்கக்கூடிய காவேரி இருக்கக்கூடிய மீன் இருக்கு இல்லையா, அது துள்ளி குதிச்சு அந்த மீனுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணுறானாம், அந்த மீனுக்கு தீர்த்தம் கிடைக்கிற அளவுக்கு. அப்பேற்பட்ட அந்த துள்ளி குதிக்கிற மீனுக்கு நீ இவ்வளோ அனுகிரகம் பண்ணுறியே, இவள் திறத்து என் செய்கின்றாளே, இப்படி கதறாளேவோ உன்னை பார்த்து அப்படியே மயங்கி கீழே உழுந்து நீ வரமாட்டியான்னு ஏங்கின்னு இருக்கிற இந்த நம்மாழ்வாருக்கு நீ என்ன அனுகிரகம் பண்ண போற அப்படின்னு ஒரு தாய் தன் குழந்தையை பார்த்து இவள் இப்படி இருக்காளே, எங்கனேயோ அன்னமீர்கள் என்ன முனிவது நீர் அப்படின்னு சொன்னாலே திருக்குறுங்குடிப்பா எங்கனே தரிக்க நான் எப்படி இருப்பேன் உன்னை விட்டுட்டு நீ எப்போ என் இடத்துல அதை சேரப்போற அப்படின்னு இந்த பாசுரத்தை சொல்லி இங்கே ஆழ்வார் அரைய சுவாமிகள் அபிநயம் வாசிக்க ஆரம்பிப்பார்கள்.
பெருமாள் எப்போதும் போது இல்லாதபடி டவர் என்று சொல்லக்கூடிய 3 அடுக்கு வஸ்திரத்தை அணிந்து கொண்டு இந்த 20 நாளில் பார்க்க முடியாத ஒரு சேவை என்னன்னா, மார்பிளே இந்த தீர்த்தவ நாளை தவிர மார்பிளே இங்கே கௌஸ்தவம் சாத்திண்டு அதுக்கு கீழே ஆபரணம் சாத்தி கொண்டு வருவார். முத்து பாண்டியங்கொண்டையோடு சேவை சாதிப்பார். இங்கே டவர்னு சொல்லக்கூடிய 3 அடுக்கு வஸ்திரத்தோடே எழுந்தருளியிருப்பார். சாயங்காலம் 3 மணிக்கு புறப்பட்டு சொர்க்கவாசல் வைகுந்த வாசல் திறக்கப்பட்டு வழிநடை உபயங்கள்லாம் கண்டருளி ஆழ்வார் ஆச்சாரியருக்கு ஆழ்வார்களுக்கு மரியாதை சேவித்து விட்டு படியேத்தம் கண்டருளி திருமந்திகாப்பு கண்டருளி அங்கே ஆயிரங்கால மன்ற திருமாவணி மண்டபத்துக்குள்ளே நுழைவார். நுழைந்ததும் அங்கே அரையர் சுவாமிகள் கங்குலும் பகலும் வாசிக்க ஆரம்பிக்க அர்ச்சகர் சுவாமிகள் 3 பேர் பெருமாளை இப்படி இவள் திறத்து என் செய்கின்றாளேன்னு சொன்னான் இல்லையா, நீ கவலைப்படாதே நான் இருக்கேன், தர்மோ ரட்சதி ரட்சிதா. எந்த ஒரு பக்தன் கவலைப்பட்டானோ, ஏன்னா பீஷ்மர் சரதல்பகதோ பீஷ்மகான்னு சரதல் இருக்கும்போது பெருமாள் போய் பார்த்தார் பீஷ்மரை, யோகாபியாசம் அப்பேற்பட்டவன் அவன். ஆகையினால இந்த பெருமாள் அன்றைக்கு இந்த கங்குலும் பகலும் வாசிக்க ஆரம்பிக்கிற சமயத்தில் நான் இருக்கேன்னு பெருமாளுக்கு நம்மாழ்வாருக்கு பெருமாள் இப்படி காமிப்பா. அர்ச்சக சுவாமி 3 பேர் பெருமாளை கைத்தாங்களை இடம் பண்ணியிருப்பான். வருஷத்தில் 2 தடவை தான் இந்த சேவை. ஒன்று கார்த்திகை அன்னைக்கு, இன்னைக்கு ஏழாம் திருநாளான இன்று கங்குலும் பகலும் பாசுரம். இப்படி பெருமாளுடைய திருக்கைத்தல சேவையானது நம்மாழ்வார் ஏங்கின்ற சமயத்தில் பெருமாள் இப்படி எழுந்துருளியிருந்து நம்மாழ்வாருக்கு சேவைன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்மாழ்வாருக்கு மட்டும் இல்லை, இங்கே வரக்கூடிய எல்லா பக்தாலும் பெருமாளை பார்க்க மாட்டோமான்னு ஏங்கின்றிருக்கிறவாளுக்கு பெருமாளுடைய சேவை இங்கே அர்ச்சக சுவாமி முக்கேன பெருமாளை எழுந்துருளச் செய்து அனைத்து பக்தர்களும் சேவை சக்கை திருக்கைத்ததிலே சேவை சாதித்து திரு மண்டம் எழுந்தருளி ஹிரண்யவதம் அருளிப்பாடு செய்து ஹிரண்யவதத்தோடு இந்த நாள் முடிவு பெற்று வீணயகானத்தோடு உள்ளே செல்வார். இப்படி நம்மாழ்வாருக்கு மட்டும் இல்லாதல் இங்கே நம்பெருமாளை பார்க்க முடியாமல் இருக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் கங்குலும் பகலும் பாசுரம் ஒக்கும் என்று சொல்லி இந்த கங்குலும் பகலும் பாசுரத்தோடு சேர்த்து ஏழாம் திருநாளை பெருமாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அனைவரும் இந்த வைபவத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அனைவரும் வந்து இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம்.